தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் தொடங்க இன்னும் பத்து மாதங்கள் இருந்தாலும் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதாக கூறி வந்தாலும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அதிருப்தியை வெளிப்படுத்தி வர தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக திருமாவளவன் கிடைக்கும் நேரம் எல்லாம் தனது மன வருத்தத்தை வெளியில் காட்டிக் கொண்டு வருகிறார். அதனை சமாளிக்கும் விதமாக கூட்டணியில்தான் இருக்கிறோம் என உறுதிப்பட பேசி வருவதையும் வழக்கமாக வைத்திருக்கிறார். திமுக கூட்டணியில் velmuruganஇன் தமிழக வாழ்வுரிமை கட்சியிடம் பெற்றுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில்தான் velmurugan போட்டியிட்டு எம்எல்ஏவானார். திமுக கூட்டணியில் இருந்தாலும் பலமுறை திமுகவினராலே அழுத்தத்தை சந்தித்திருக்கிறார். இதனால் ஒரு கட்டத்தில் தமது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய போவதாகவும் velmurugan மிரட்டல் விடுத்திருந்தார். இதன் பிறகு முதல்வர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசினார். கடந்த ஆண்டு பெய்த மழையின் போது பார்வையிட துணை முதலமைச்சர் கடலூர் வந்த போது கூட தன் தொகுதியில் எனக்கு அழைப்பு விடுக்கவில்லை. இதுதான் திமுகவில் வழங்கக்கூடிய மரியாதையா என வருத்தத்தை வெளிப்படுத்தினார். இந்த நிலையில் சட்டசபையில் சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தமிழில் படித்தோருக்கு வேலைவாய்ப்பு உள்ளிட்டவைகளை முன்வைத்து velmurugan மீண்டும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். சபாநாயகர் இருக்கை முன்பாக சென்று உரத்த குரலில் பேசினார் velmurugan. அப்போது அமைச்சர் சேகர் பாபுவுக்கும் velmuruganஉக்கும் இடையே வாக்குவாதம் உண்டது. இதனையடுத்து முதல்வர் மு க ஸ்டாலின் எழுந்து velmurugan பேசும்போது சபையில் அமர்ந்து கேட்பது வழக்கம்தான். ஆனால் சில நேரங்களில் அதிக பிரசங்கித்தனமாகவும் நடந்து கொள்கிறார். அமைச்சர்களை velmurugan கை நீட்டி பேசுவது, ஒருமையில் பேசுவது என்பது ஏற்புடையது அல்ல. velmurugan மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடுமையாக பேசியிருந்தார். இதனால் velmurugan சட்டப்பேரவையிலிருந்து வெளிவந்து அமைச்சர் sekarbabu தன்னை திட்டுகிறார் என குற்றச்சாட்டை முன்வைத்தார். அந்த சில நாட்களாக திமுக மீது அதிருப்தியில் இருந்த velmurugan இன்று பேசியதன் மூலம் கூட்டணி விட்டு வெளியேறுவது உறுதி என்றும், இனியும் மோதல் போக்கை வெளிப்படுத்தினால் திமுக கூட்டணியில் velmurugan இடம்பெறுவது சந்தேகம்தான் என கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் தனது நிலைப்பாட்டை velmurugan வெளியிடுவார் என்றும், அதே சமயம் பாமக கூட்டணியில் சேருவார் என்றும் கூறப்படுகிறது. பாமகவை எதிர்த்து வட தமிழ்நாட்டில் velmurugan அரசியல் செய்து வந்தாரோ அதே பாமகவுடன் நட்புறவை பாராட்டி வருகிறார். திமுக கூட்டணி இருநூறு தொகுதிகளை கைப்பற்றுவோம், கூட்டணி உடைபடாது என கூறி வந்த வேளையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து அரசுக்கு எதிரான கருத்தை வெளியிட்டு வந்தது. அதேபோல் சில சிறிய கட்சிகளும் வரும் நாட்களில் தங்கள் முடிவை விரைவில் எடுப்பார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் வழக்கம் போல் திமுகவுக்கு ஆப்பு என்றே சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.